வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எப்பவும் சொல்ற மாதிரி இன்னைக்கும் ஒரு வித்தியாசமான தலைப்பை தான் பார்க்க போறோம். தம்ப்நெயிலே உங்களுக்கு நான் என்ன பேச போறேன் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஆனா சுவாரஸ்யமான பல விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் விடியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இந்த காணொலியை செய்ய எனக்கு ஊக்குவித்த திரு அகன் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மனிதர்களா நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ரசனை திறன் இருக்கும் இல்லையா? அது இல்லைன்னா நம்ம மனிதர்களே இல்லை. பிழைப்புக்காக காலையில எழுந்திருச்சு உழைச்சி சாப்பிட்டு அப்புறம் படுத்து தூங்குறது மட்டும் இல்லைங்க நம்ம வாழ்க்கை இல்ல. அப்புறம் நம்ம வாழ்க்கையே இயந்திர தன்மை ஆயிடும். அது சுவாரஸ்யமா ஆக்குறது தான் நமக்குள்ள இருக்கிற ரசனை. அலுவலகத்திலிருந்து களைப்பா வீட்டுக்கு வந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இரவோட தனிமையில ரேடியோல பாட்டு கேட்கிற சுகமே தனிதான். எவ்வளவு பாரம் இருந்தாலும் நம் மனசு லேசா அமைதியா உறங்க போயிடும். ஒரு துள்ளல் பாடல் கேட்கும் பொழுது நம் கால்கள் தானாகவே தாளம் போடுறது, அதுவும் ரசனை தான். அழகான ஓவியத்தையோ சிற்பத்தையோ ரசிக்கிறதா இருக்கலாம். ஏன்னா ரசிச்சு சமைக்கிறது, ரசிச்சு சாப்பிடுறதும் கூட இது எல்லாமே ஒரு கலைதான். ஒவ்வொரு கலையை ரசிக்கும் பொழுதும் நம்மளையே மறந்து இருக்கிற அந்த ஒரு சில வினாடிகள் தான் தியானம். நம்மையே மறந்து இருக்கிற நிலைதானே தியானம். இந்த கலைகள்ல மிகவும் முக்கியமான ஒண்ணு எழுதுவதும் படிப்பதும். படிக்கும் போது எத்தனை முறை நம்மளே நாம் மறந்து படிச்சிட்டு இருந்திருக்கோம் இல்லையா? வார மலர்ல வரும் தொடர்கதைகளுக்கு வாரம் முழுதும் காத்திருந்து படித்த அந்த நாட்களும் நமக்கு ஞாபகம் இருக்கும். எழுத்து உலகத்துல நாவல், சிறுகதை, கட்டுரை இதெல்லாம் தாண்டி கவிதைக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. ஒரு சில வரிகளிலேயே நம்மை ஆட்கொள்ளவும் ஒழுக்கவும் செஞ்சிரும் கவிதைகள். நமக்கு தெரிந்த எத்தனையோ வரிகள் நம்மளை பாதிச்சிருக்கோம், அழ வச்சிருக்கோம், சிரிக்க வச்சிருக்கோம், சிந்திக்க வச்சிருக்கோம். மற்ற எல்லா கலைகளையும் விட எழுத்துக்குள்ள ஒரு தனி சிறப்பு ரசனையை மட்டும் தூண்டாம நம்மளை சிந்திக்கவும் செய்ய வைக்கும். இந்த அனுபவம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? எத்தனையோ திரைப்பட பாடல்கள் வரிகளே உதாரணமா சொல்லலாம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாடல் வரிகளுக்கு அழாத உள்ளங்கள் இருக்கா? என்னுடைய காணொலிகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நான் பெரும்பாலும் ஆஹ் சொல்லுவது, உதாரணமா சொல்றது வந்து திருக்குறள் வரிகளையும் மகாகவி பாரதியின் வரிகளையும் தான். அந்த மகாகவியை நாம யாரும் பார்த்ததில்லை அப்படின்னாலும் நம் சமகாலத்தில் நம்மோடு வாழற ஒரு மகாகவி ஐயா erode tamizhanban அவர்கள். நீங்க ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு தாண்டியவர்களா இருந்தீங்கன்னா அவரை தொலைக்காட்சியில ஒரு செய்தி வாசிப்பாளராக நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா அவர் எழுதிய கதைகளும் கட்டுரைகளும் கவிதைகளும் ஏராளம். நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? எழுத்துக்காகவே சாகித்ய அகாடமி, தமிழக அரசு விருதுகள் இதெல்லாம் தாண்டி பல விருதுகளை பெற்ற மாபெரும் கவிஞர் இவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னிமலையில பிறந்தாருங்க. இப்ப வருதே அடுத்த மாதம் செப்டம்பர் அவர் தொண்ணூத்தோரு வயதை தொட போகிறார்.
தமிழ் எழுத்து உலகமும் அவர் வாசகர்களும் அவர் கவிதைகள் மூலமாக இதை இப்போ கொண்டாடிட்டு வராங்க. அந்த வரிசையில நான் படித்து ரசித்த அவருடைய கவிதை வரிகள் சிலவற்றை இங்க உங்களோடு இன்னைக்கு பகிர போறேன். கவிதை வரிகளை மட்டும்தான் சொல்ல போறேன், நீங்களே அதை புரிஞ்சு அனுபவிக்கணும். ஏன்னா ஒரு கவிதையை படிக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா அது புரியும். ஒரு கவிதைக்குள் பல விஷயங்கள் ஒளிந்திருக்கும். அது ஒரு புதையல் கிடங்கு. ஒவ்வொருவரும் என்னென்ன எடுத்துக்க முடியுதோ அது நம்மளோட திறமை. இந்த கவிதைகளை விடியல் புதிது வெளிச்சம் புதிது அப்படின்ற நூல்ல இருந்து நான் படிக்க போறேன். இந்த நூலை எனக்கு அன்போடு அனுப்பி வைத்த திரு அகன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி சொல்லணும். இந்த நூலை தொகுத்தவரும் அவர்தான். முதல்ல மின்மினி காடு அப்படின்ற அவருடைய நூல்ல இருந்து சில கவிதைகளை பார்க்கலாம்.
நான் போராடியிருக்கிறேன் என்பதை என் வெற்றிகளைப் போலவே என் தோல்விகளும் சொல்லும்.
மனத்தை புதைத்து விட்டு வீடு திரும்பினேன், என்னை புதைத்து விட்டு அது எனக்கு முன் வீடு திரும்பியது. விளக்கு தயாரிப்பவன் லாபம் இருட்டில்தான். கவிதையை கடித்து பார்த்த அணில் கனிகளை மறந்துவிட்டது. பாடம் புரியவில்லை என்றால் புத்தகத்தை மூடிவை, விளக்கை அணைத்து விடாதே. கயிறு அருந்த போதுதான் பட்டத்திற்கு தெரிந்தது உயரம் தன்னுடையதன்று என்பது. அடுத்தது அழகான ஒரு கவிதை, ரொம்ப சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு கவிதை அப்படின்னு சொல்லலாம். என்னை முட்டாள் என்று சொல்ல முட்டாளால் தான் முடியும், என்னை அறிவாளி என்று சொல்ல அறிவாளியால் தான் முடியும். நீங்கள் என்னை பற்றி என்ன சொன்னாலும் சரியே. அடுத்தது கனா காணும் வினாக்கள் அப்படின்ற அவருடைய நூல்ல இருந்து பார்க்கலாம். பறவையின் விடுதலை பறப்பதா, பறப்பதையும் விட்டு பறப்பதா? எந்த கண்ணாடியில் என் பிம்பத்தோடு என்னையும் விட்டு விட்டு போக முடியும்? எந்த கண்ணாடியில் என் பிம்பத்திற்கு பதிலாக நான் தெரிவேன்?
ஒரு கோப்பை வாழ்க்கை பருக நேரமின்றி எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறோம்?
புலனடக்க முடியவில்லையே, ஒரு பொம்மையை விட நீ என்ன உயர்ந்தவன். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு கூடை பழமொன்றியோ அப்படின்ற நூல்ல இருந்துதான். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில பேசுற பழமொழிகளை வச்சு ஹைக்கூ வடிவத்துல எழுதியவை. கேலி, கிண்டல், இயலாமை, கோபம் அப்படின்னு பல உணர்ச்சிகள் இதுல வெளிப்பட்டிருக்கும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, அந்த உப்பு உள்ள அளவா, உப்பிட்டார் உள்ள அளவா? பாத்திரம் அறிந்து பிச்சை போடு, பிச்சை எடுக்க வைத்தவன் தலையில் அந்த பாத்திரத்தை போடு. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் தெரியலாம், ஒன்பதாம் நாளில் அவன் தலைவனாயிருப்பானே. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. எட்டாம் வகுப்பில் ஏழு தடவை தோற்றவனும் இப்படித்தான் சொன்னான்.
இங்க நான் வாசிச்ச எல்லா கவிதைகளையும் நீங்க ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.